எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. இந்த வீடியோவில் முதல் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த பெரிய ஃபைட்டும் முடிஞ்சிருச்சு, சௌந்தர்யா கத்துனதும் முடிஞ்சிருச்சு, ஜாக்லின் கத்துனதும் முடிஞ்சிருச்சு. ஸோ எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் யார் பக்கம் நியாயம், யார் பக்கம் சரி அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக பார்த்தாகணும். ஸோ சௌந்தர்யா, ஜாக்லின் இந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்கல்ல. அதாவது ஒன் சைடாக குரூப்பாக ஆடும் பொழுது குரூப்பாக அவன் என்ன செஞ்சாலும் கரெக்டுன்னு முட்டு கொடுக்கறது தப்பு. ஆக்சுவலாக அதுதான் இங்கே நடந்திருக்கு. ரயான் செய்த தவறை மறைப்பதற்காக ஜாக்லினும் சௌந்தர்யாவும் சில விஷயங்கள் எகிரி அடிக்கிறது ராணவ் மேலே ஒட்டுமொத்தமாக பாசிட்டிவாக திரும்பிச்சு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் உண்மை. So Raanav really steal the show அப்படிங்கிறது தான். எல்லாத்தையுமே ஒன்மேனாக அடித்து தூக்கிட்டான். ஆனால் என்ன, வார்த்தைகள் சில இது தப்பு, அப்புறம் பிடிச்சதும் வந்து விழுந்ததும் ஒரு சில விஷயங்கள் அவன் மேலேயும் தப்பு இருக்குது. அதாவது தப்பே இல்லைன்னு சொல்லல, பட் மெஜாரிட்டியாக இவனுங்க குரூப்பில் பயங்கரமாக சொம்படிக்கிறானுங்க இந்த கோவா கேங் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ காலையில் எல்லாரும் ஃபயர் விட்டாங்க. இதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம ப்ரோமோ பார்த்துட்டு எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், சௌந்தர்யா கெத்ரா, ஜாக்லின் கெத்ரா அப்படின்னு இருப்போம். ராணவ் என்னடா கெட்ட வார்த்தை பேச அப்படின்னு சொல்லியிருப்போம் போல. அதெல்லாம் இப்போ அப்படியே டைமென்ஷனே மாறிடுச்சு. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பொம்மை டாஸ்க் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. ஸோ வேகம் எடுத்து நடக்குது, அதாவது சும்மா கிடையாது, அடி தூள் கிளப்புறாங்க, தும்சம் பண்ணுறாங்க. நடுவில் வேற ரூல்ஸையும் மாற்றி விட்டார் பிக் பாஸ். ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பொம்மை அவுட்டு, விஷாலு ஜாக்லின் காலி. ஸோ இப்போ யார் காலி பண்ண போறா அப்படிங்கிறது தெரியல. பயங்கர உத்வேகத்துடன் ஆட்டம் வந்து ஆரம்பிக்கிறார் பிக் பாஸ். ஒரு விஷயம் சொல்லிடுறாரு, மூணு ரூல்ஸ் எக்ஸ்ட்ரா போடுறாரு. டால் ஹவுஸ் கிட்ட எவனும் நிற்கக்கூடாது ஒன்று, காக்பிட் ஒன்று இருக்குல்ல அதுக்குள்ளே விழக்கூடாது, உள்ள யாரும் போகக்கூடாது ரெண்டு, மூன்றாவது பொம்மையை கையில் வாங்கக்கூடாது அவுட் ஆன பிளேயர்ஸ் மூன்று, கையில் எடுக்கக்கூடாது, அவ்வளோதான். இந்த மூணு ரூல்ஸை போட்டு உள்ளே வந்து இறங்குறாரு பிளேயர்ஸை. உடனே இவங்க இறங்கி சும்மா கும்தலக்கா கும்தலக்கான்னு இறங்குறாங்க. ஒரு பக்கம் மஞ்சரி கிட்ட ஆனந்தி பொம்மை மாட்டிக்குது, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி ஒரு பொம்மை வந்து மாட்டிக்குது, அப்புறம் வந்து ராயன் பொம்மை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன்ட்ட மாட்டிக்குது. ஸோ கடைசியாக வந்து எல்லாரும் உள்ளே போயிடுச்சு. ஆனந்தி இதுவும் உள்ளே போயிடுச்சு, ஜெஃப்ரி இதுவும் உள்ளே போயிடுச்சு. கடைசியாக மாட்டிக்கிட்டது ரயான் இதுதான். ஸோ அது வந்து உள்ளே போக முடியல, ஏன்னா எல்லாம் பிளாக் பண்ணிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போக விடாமல் பண்ணிட்டாங்க. இதில் என்ன ஆகி போச்சுன்னா, அந்த காக்பீட் இருக்குல்ல அதுக்குள்ளே ரயான் வந்து ரா ராணா வந்து பிடிச்சிட்டு விளையாண்டுட்டு இருந்தான். அப்போ வந்து ரயான் வந்து தள்ளி தள்ளி வர்றப்ப அப்படியே இடம் மாதிரி விழுந்துட்டாங்க உள்ள. சரியா? இதுக்கு வந்து காரணம் ரயான் தான். So first rule break Rayan. ஏன்னா அவுட்டான பிளேயரை நீ தள்ளிட்டு போய் ஒரு காக்பீட்டில் போடுறது அப்படிங்கிறது வந்து நியாயம் கிடையாது. அந்த இடத்துல அவுட் ஆவன் உள்ளே விழுந்தானா, உள்ளே விழுந்து இவனால் வெளியே வர முடியல, கழுத்தை பிடிச்சி பிடிக்கிறான். அவன் என்ன சொல்கிறான், பின்னாடி நாலு பேர் என்னை இழுத்தாங்கன்றான் ரயான். பின்னாடி வந்து நம்ம குறும்படத்தை திருப்பி பார்த்துட்டு வந்தேன், போய் பார்த்தா ரயானுக்கு பின்னாடி யாருமே இல்லை. இந்த லூசு பையன் தான் கழுத்து நெருக்கிறான், ராணவோட கழுத்தை நெருக்கிறான். இவன் அழகா ஹோல்டு பண்ணுறான் வயிற்று அப்படி, அவ்வளோதான். சரியா? அவன் எலும்பேன் ஜெஃப்ரி, அதனால வலிச்சிருக்கோம், வலிக்காமலாம் இல்லைன்னு சொல்ல வரல. அது வந்து it's got it's part of the game அப்படின்னு சொல்கிறத விட வேற என்ன பண்ணுறது, அதுதான் அவனுக்கு பிக் பாஸ் கண்டென்ட் கிடைக்கணும்ல. ஸோ கொடுத்துட்டான். கொடுத்தோன்னே என்ன ஆகி போச்சு அப்படின்னா அவனுக்கு வலி பேவலி வலிக்குது, வலிக்குது, கதறான் கத்துறான். இருந்தாலும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவனு பின்னாடி கழுத்தை பிடிச்சிருக்கும் போது இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. நான் கழுத்து இல்லை இதாச்சும் ஒன்றும் கிடையாதுங்க, வயிற்றை பிடிச்சிருந்தா கூட மூச்சு விட முடியாது, டே ஒரு ரூபா ஒரு ரூபா மூச்சு விட முடியாதுன்னு சொன்னா கூட டக்குனு இடத்துல கழுத்து வந்து உடனே ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா, அதை பிடிச்சி இருக்கிறான் அந்த ராயன். சரியா லூசு பையனா இருப்பான் போல தெரியுது. ஏன்னா ஒரு பேட்டர்னில் ஒரு ஆளுக்கு கழுத்துங்கிறது ரொம்ப சென்சிட்டிவ்ங்க. லைட்டாக அப்படி தொட்டாலே நீங்கள் கழுத்தை நீங்கள் இருந்தீங்கன்னா அப்படி தொட்டு பாருங்களேன், ஒரு ஒரு பயம் இருக்கும், ஐயோ அப்படின்ட்டு. இதை நீங்கள் இழுத்து அமுக்கும் பொழுது உங்களுக்கு சரியாக வலிக்கும். இந்த ரயான் வந்து முட்டாப்பைய ஃபுல்லாக இழுத்துக்கிறான், இழுத்துக்கிட்டு போயிடுறான். இப்போ மஞ்சரி பொம்மை உள்ளே போகிறதுக்காக நம்ம முத்துக்குமரன் என்ன பண்ணுறான் அப்படின்னா பிடிச்சி இழுத்து ராயனை பிடிச்சி இழுக்கிறான். சரியா? அவனை இழுத்து பிடிச்சி கீழே போட்டு அமுக்கி மேலே உட்காந்துக்கிட்டான். சரியா? இந்த மாதிரி நடக்குது ஒரு ஹீட் ஆஃப் the மொமெண்ட்டில். இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாம் பிளாக் பண்ணி ரயானோட பொம்மையை வந்து வெளியே வச்சுட்டாங்க. டால் ஹவுஸ்குள்ளே நிற்கக்கூடாதுன்னாங்க, அந்த ரூல் பிரேக்கு. காக்பீட் கூட உள்ளே உட்கார போகக்கூடாதுன்னாங்க, அதுவும் ரூல் பிரேக்கு. பொம்மையை தொட்டு மாற்றக்கூடாதுன்னாங்க, அதுவும் ரூல் பிரேக்கு. சரியா? அதாவது ராயன் வந்து ராணவ வந்து பொம்மையை எடுக்கலை, பொம்மையை பிடிக்க தான் செஞ்சான், எடுத்து கை மாற்றலை. அதுவும் ரயான் வந்து குற்றம் சொல்கிறான், இந்த மாதிரி பொம்மையை அவன் மாற்றுறான், கை தொடுறான், மாற்றுறான். அந்த மாதிரி எதுவுமே பண்ணல ராணவ். அப்படி வந்துருச்சுன்னா பொம்மையை தூக்கிட்டு அவன் ஓடி இருப்பானே எப்பயோ. அவன் பிளாக் தான் பண்ணான், ஹோல்டு தான் பண்ணான். ஸோ ராயன் சொல்கிற ரெண்டாவது குற்றச்சாட்டும் போய். ஸோ ஆக மொத்தம் இப்படி ரெண்டாயிடுச்சா. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒட்டுமொத்த பொம்மையுமே ஒரு ஹவுஸே ராயனோட பொம்மைக்கு தான் நிற்கிது அப்படின்ற மாதிரி ஜாக்லின் உள்ளே போய் ஒரு நாடகம். ஆக்சுவலாக அது கிடையவே கிடையாது. ஜாக்லின் இந்த இடத்துல மிகப்பெரிய தப்பு. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னா மஞ்சரி பொம்மை, ஆனந்தி பொம்மை, அது ஒரு டீமு, முத்துக்குமரன் டீமு. சரியா? ஜாக்லின், சத்யா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அது வேற டீமு. கோவா கேங் ஒன்று, மொத்தம் மூணு கேங் இருக்கு. சரியா? இப்போ ஒட்டு மொத்தமாக நிற்கல. மஞ்சரி பொம்மை போனானே முத்துக்குமரன் விட்டு வந்துட்டானே ராயனை. அடுத்து ராயன் உள்ளே போனா என்ன, செத்தா என்ன அவனுக்கு, அவன் வெளியே வந்துட்டான். அப்போ மீதி இருக்கவன் தான் உள்ளே போகிறான். புரியுதா உங்களுக்கு? அப்போ ராணுவ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டார்கெட் பண்ணி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு இந்த எல்லா இதுலையும். ஜாக்லின்க்கு அது வெளியே புரியல, அது தர்சிகா வந்து புரிய வைக்கிறாங்க. எம்மா ஜாக்லின் இது தவறுமா நீ சொல்றது, என்னம்மா நீ இப்படி பண்றியேம்மா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்றி புரிய வைக்கிறேன். அப்படி இருந்தும் புரிய வைக்க முடியல. என்னென்னமோ சொல்லி பார்க்க தர்சிகா, எனக்கும் அப்படி தான் பண்ணாங்க, இல்லடி ஹோல் ஹவுஸ் டார்கெட் பண்ணி டால் ஹவுஸ் நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஜாக்லின் இந்த இடத்துல அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப புவர். ஸோ மேபி அவர் ராயன் மேலே இருக்கிற அக்கறையில் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பண்ணுது. It's very bad Jacqueline, I didn't expect from you அப்படிங்கிறது தான். சரி வெளியே வரான். வெளியே வந்தோன்னே இந்த ரெண்டு சொம்பு இருக்கு பாருங்க, டிங்கு டிங்குன்னு அடிக்கும்ல ராயனுக்கு சொம்பு.
ராணவ் வந்து தனியாக நின்றுட்டு இருக்கான். பேசிகிட்டு இருக்கும்போது அவன் சொல்கிறான், அந்த மாதிரி கழுத்தில் வந்து பிடிச்சிட்டான் பிக் பாஸ் அப்படின்னு சொல்கிறான். இவன் வந்து நீ தானே பிடிச்சேன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கான். பிக் பாஸ் வந்து ஒரு ரூல்ஸ் போட்டார், உங்களுக்கு தெரியும்ல, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், இந்த இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான். அதுக்காக போராடுறாங்க இப்போ கரெக்டாக. இப்போ திருப்பி ரூல்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அந்த மூணு ரூல்ஸ் சொல்கிறாரு. சொன்ன உடனே ராயன் வந்து பெரிய பருப்பு மாதிரி அங்கிட்டு இருந்துட்டு ஒரு பெரிய இது அப்படியே அப்படியே நியாய பித்தனி வரும் அப்படியே எல்லாம் ஃப்ராடு ராயன் பண்ணது எல்லாம். ஆக்சுவலாக ராயன் தான் மிஸ்டேக் மெயினாக ராணவ இப்படி பண்ணுறதுக்கு. ராணவ தான் முக்கிய கா ராயன் தான் முக்கிய காரணம், ரயான் தான் சரியா. அவன் வந்து என்ன பண்ணுறான், பிக் பாஸ் சொல்லும்போது அவன் சொல்கிறான், இல்லை பிக் பாஸ் இது பண்ணுறான், கழுத்து இது பண்ணுறான். அப்போ வயிற்றை பிடிச்சா மொத்தம் என்ன உனக்கு வலிக்காதா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வருது. சொம்பு முதல் சொம்பு, அடுத்து சௌந்தர்யா சொம்பு, என்ன நீங்கள் பண்ணுறீங்க, அடுத்த சொம்பு கோவா கேங். ராணவ் சிங்கிளாக ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுறான். அந்த வார்த்தை வாயை மூடி தான் சொன்னான். நீங்கள் பீப் போடுற மாதிரி இந்த விஜய் டிவி எச்ச பயலுக்கு பண்ண மாதிரி பீப்போ கீப்போ எதுவும் கிடையாதுங்க, சும்மா தான் பண்ணுறானுங்க. அதை அந்த வார்த்தையும் பேசலை, எதுவும் பண்ணல. அவன் பாட்டு வாயை மூடுறீ, நீ தெரியாமல் பேசாத அப்படின்றான். டீ கூட சொல்ல, வாயை மூடு அப்படின்னு தான் சொல்கிறான். உடனே இந்த சௌந்தர்யா என்ன வாயை மூடு, சாரி கீரி போரி லாரி பூரி அப்படின்னு கத்திட்டு கிடக்கு. அவன் அடிச்சு சிங்கிளானா எல்லாத்தையும் உடைக்கிறான். அதுக்கு அடுத்து வந்துட்டாங்க முத்துக்குமரன், ஏப்பா கத்தாதீங்கப்பா முத, ஏன்பா கத்திட்டு இருக்கீங்க, நாங்கள் எடுத்து மஞ்சரி பொம்மை அப்படின்றான். அருண் வந்து ஆமா ஆமா அப்போ டப்பா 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 அப்படின்றான் அருண் அங்கிட்டு வந்துட்டு. ஏன்னா குரூப் கேங்க தானே ஆடி ஆகணும், வேறு வழி இல்லையே, ப்ளே பண்ணி தானே ஆகணும். அப்போ டப்பா அடிச்சு தானே ஆகணும். இப்போ இவன் டப்பா அடிக்கலையா விஷாலுக்கு போய், இவனும் ஒரு கேங்காக தானே ஆடுறான் அருண்குமார், அருண் அருண் பிரசாத். அப்புறம் எதுக்கு நான் முத்து நீ சொல்கிறேன் லூசு பையில, முத்து ஹாம்பாடு அவன் அவன் மஞ்சரிக்கு ஆடிட்டு இருக்கான், நீ யாருக்கும் ஆடிட்டு இருக்க. அப்புறம் டப்பா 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 மஞ்சரிக்கு டப்பானா அப்போ நீ தான் டப்பா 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 விஷாலுக்கு டப்பா மூதேவி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா, இந்த சைடு ரெண்டு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து இதெல்லாம் முடிச்சுட்டு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறாங்க, இந்த மாதிரி ரயான் வந்து அவுட் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க அங்கிட்டு எகுற என்னமோ ஜாக்லின் வந்து அவனுக்கு சும்படிக்க, ஏங்க ரயான் விளையாட்டு ரயான் இண்டிவிஜுவல் ஆடிட்டான், இண்டிவிஜுவல் கேம் ஆடியாச்சு, ஆரம்பிச்சாச்சு. சௌந்தர்யா யார் உள்ளே வர்றதுக்கு, ஜாக்லின் யார் உள்ளே வர்றதுக்கு, அவங்களுக்கு ஏதாவது பேசுனாங்களா? அவங்க பேசாமல் எதுவும் கமெண்ட் கமெண்ட் பண்ணக்கூடாது. அங்கே வந்து எவனுக்குமே அந்த அருகதை கிடையாது பார்க்காம கமெண்ட் பண்ணுறதுக்கு. அவன் வந்து பேசுறதுக்கு அவனை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு சொல்கிறான், பேசாமல் இருங்க மூடிட்டு இருங்கன்ட்டு. அதில் என்ன உனக்கு தப்பு இருக்குது? அப்படியே சௌந்தர்யா ஏங்குது, அம்மா பேசாமல் இருமா அப்படின்ற மாதிரி பாக்கியராஜ் வாய்ஸ் தான் பேசணும் போல தெரியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஆக மொத்தம் கோவா கேங்குக்கு முடிச்சு விட்டாங்க. ராணவு அர்ரா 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 அர்ரா.